பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.
அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம வந்து ஷேர் மார்க்கெட் தொடர்பான விஷயங்களை பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதாவது போன வீடியோவில் ஷேர் மார்க்கெட்டில் யார் ஒருத்தர் இன்வால்வ் ஆகலாம் அப்படின்னு பார்த்தோம். அதாவது ஷேர் மார்க்கெட் யார் பண்ணலாம், அதில் லாங் டேர்ம் யார் பண்ணலாம், இன்ட்ராடே யார் பண்ணலாம், கமாடிட்டிஸ் யார் பண்ணலாம், கரன்சிஸ் யார் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான ரிலேட்டட் விஷயங்கள் யார் வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வால்வே ஆகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். இது வந்து முக்கியமாக ஒரு ஒரு பாவம் எப்படி இருந்தால் அவங்க ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடலாமா, அல்லது அந்த பாவம் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக என்ன மாதிரியான பாவங்களை தொடர்பு கொண்டால் அவங்க ஒரு ஒரு ஜாதகர் ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். முக்கியமாக ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது தான் ஷேர் மார்க்கெட். அது உணர்வுகள் ஓட கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால் உணர்வுகளுக்கு ரொம்ப ரிலேட்டான விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒற்றைப்படை பாவங்கள் ஒன்று மூணு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று. இந்த ஆறு பாவங்கள்லையும் முக்கியமான விஷயம் ஐந்து ஒன்பது அப்படிங்கிற பாவங்கள் ரொம்ப ரொம்ப எமோஷனல் கனெக்டட். அதாவது ஐந்தாம் பாவம் இயங்கணும், ஆனால் அந்த ஐந்தாம் பாவங்கிறது சோர்ஸு. ஐந்தாம் பாவம் இயங்கினா தான் நம்ம ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வால்வ் ஆக முடியும். ஆனால் அது தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ஐந்து ஒன்பது பாவங்களை தொடர்பு கொள்ளக்கூடாது. அதாவது இன்டர்லிங்க் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இன்டர்லிங்க் பாவங்கள் ஐந்து ஒன்பதாக இருக்கக்கூடாது. ஐந்தாம் பாவம் உணர்வுகளை கட்டுப்படுத்த தெரிந்தவர்களுக்கு தான் இந்த ஷேர் மார்க்கெட்டில் ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ ஐந்தாம் பாவம் இயங்கணும், ஆனால் அது தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக தொடர்பு கொண்ட பாவங்கள் நிச்சயமாக ஐந்து ஒன்பதாக இருக்கக்கூடாது. அவங்க வந்து கண்டிப்பாக அதில் எந்த ஒரு பொருளாதாரத்தையும் விளையாட்டு மாதிரி தான் செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போது ஒரு பாவ ரீதியான விஷயங்களை நம்ம ஏற்கனவே இருக்கிற யூடியூப்ல நம்ம பார்த்தாச்சு. ஸோ அதனோட ஜஸ்ட் ஒரு சுருக்கம் தான் நான் இப்போ பேசுனது. இப்போ நம்ம பார்க்க போகிறது, ஓகே, நம்ம வந்து ஒரு பாவம் நல்லா இருக்குது, அது முக்கியமாக ஐந்தாம் பாவம் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பாவ ரிலேட்டடான பணிகளை எப்படி இருந்தால் செய்ய முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கு சில கிரகங்கள் இருக்கணும் இல்லையா, ஏதாவது கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும். எந்த கிரகம் ஷேர் மார்க்கெட்டுக்கு சப்போர்ட் பண்ணும்? அமானுஷ்யம், பிரம்மாண்டம், யூனிவர்சல், பிரம்மம், அண்டம். ஸோ அண்டம்னா இந்த இந்த அண்ட சராசரம், ஸோ இந்த உலகம் முழுசும் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு எந்த பிளானட் நம்ம எடுத்துப்போம்? ராகு. ஸோ கிளியராக நமக்கு தெரியுது இந்த ஷேர் மார்க்கெட் ரிலேட்டடான விஷயங்களுக்கு இந்த மெயின் பிளானட் அப்படிங்கிறது ராகு தான். இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து ஒரு பொதுவாக ஆசைகள் அப்படின்னு சொன்னால் அதிகப்படியான இச்சைகளை கொடுக்கக்கூடியது மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்டுங்கிறது வந்தால் பெரிய ஜாக்பாட். ஷேர் மார்க்கெட்டில் பல கோடி இன்வெஸ்ட் பண்ணி பல கோடி பணத்தை எடுத்து பெரிய லெவலில் ஆனவங்க பல பேர். அதே ஷேர் மார்க்கெட்டில், ஏன்னா ராகுனாலே பிரம்மாண்டம், ஒரு விஷயத்தில் பொன் பணத்தை போட்டு பெருசானவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதே நேரத்தில் அப்படியே டைரக்ட் ஆப்போசிட் ஆனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதே ஷேர் மார்க்கெட்டில் தரமட்டமானவங்க, ஒன்றும் இல்லாத போனவங்க, எல்லா வீட்டையும் விற்றவங்க, ஒன்றுமே இல்லாத போனவங்களும் பல பேர் இருக்காங்க. ஸோ இந்த ராகு ஒரு விஷயத்தை பெரிதாக்கும். எந்த ஒரு விஷயத்தையும், அதாவது லாஸ் தான் நடக்கும் இவங்களுக்குன்னா அந்த ஜாதகருக்கு லாஸ் பெருசாக இருக்கும். இல்லை பணம் வரும் அவங்களுக்குன்னா அதுவும் பெருசாக இருக்கும். ஸோ அவங்களோட எண்ணங்கள் வந்து எப்படின்னா, ராகுன்னு எப்படின்னா இப்போ உழைக்காமல் இருக்கணும், ஒரு உணர்வுகள் பால கனெக்ட் ஆகிட்டு அந்த ஜாதகருக்கு வந்து பொருளாதாரம் வரணும் அப்படின்னா அது வந்து ஒரு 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 மாதிரியான மிதக்கிற உலகம், ஒரு கன உலகம்னு வச்சுக்கோங்களேன். ராகுனாலே ஒரு கன உலகம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல நமக்கு வந்து இந்த ராகுவை நம்ம கனெக்ட் பண்ணுறோம். இப்போ ராகு இந்த ஐந்தாம் பாவத்துக்கு சப்லாடா வரும்பொழுது ஐந்தாம் பாவ ரிலேட்டடாக ஜாதகருக்கு எண்ணங்கள் அதிகமாக கொடுக்கும். சப்போஸ் ராகு ஐந்தாம் பாவத்துக்கு சப்லாடாக வந்து அது தன் இன்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ரெண்டு ஆறு பத்து பாவங்களை தொடர்பு கொண்டால் அவங்க ரொம்ப ரொம்ப இந்த இந்த நான் சொன்னேன் இல்லையா, பல பல மில்லியன் கணக்கில் கூட அவங்க ஷேர் மார்க்கெட்டில் த சம்பாதிச்சவங்க இருப்பாங்க. பொதுவாக இப்போது எப்படி இன்வால்வ் ஆகுறவங்க, இந்த பாவம் எந்த கிரகம் ஐந்தாம் பாவத்துக்கு வந்திருந்தும் அது வந்து நல்ல பாவங்களை தொடர்பு கொண்டால் ஒருத்தர் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வால்வ் ஆகலாம். அதிலும் ராகு ஐந்தாம் பாவத்துக்கு சப்லாடாக வந்து தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ரெண்டு ஆறு பத்து பாவங்களை தொடர்பு கொண்டால் நல்லாயிருக்கும். பொதுவாக நல்ல லெவலில் பண்ணுவாங்க. பொதுவாக ரெட்டைப்படை பாவங்கள்லாம் ரெண்டு நாலு ஆறு பத்து தானே. ஏன் வந்து நாலாம் பாவத்தை நம்ம விட்டுறோம் அப்படின்னா, நாலு அப்படிங்கிறது ஐந்தாம் பாவம் அப்படிங்கிற இந்த உணர்வுகளுக்கு எதிரான பாவம். நாலு அப்படின்னாலே உணர்வுகள் அற்ற, ரொம்ப ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுற அவங்களுக்கு வந்து பிடிக்காது. ராகு ஐந்தாம் பாவத்துக்கு வந்து நாலாம் பாவத்தை தொடர்பு கொண்டாலோ, இல்லை ராகு நாலாம் பாவத்துக்கு சப்லாடாக வந்து இருந்தாலோ, நாலு எட்டு பாவங்களெல்லாம் தொடர்பு கொண்டிருந்தாலோ, இல்லை நாலாம் பாவத்துக்கு சப்லாடாக வந்திருந்தாலோ கூட அவங்களுக்கு வந்து அந்த அந்த ஒரு ஒரு மனசுக்குள்ள ஒரு மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா, பெருசாக அப்படி பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு மிதக்கும் இல்லையா மனசுல ஒரு ஒரு உணர்வுகள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தோணாது. ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுவாங்க, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. அவங்க வந்து ஒரு பொறுப்பாக, அதாவது கட்டுமானங்கள் ரிலேட்டடாக ஒரு பொறுப்பான விஷயங்களை, இந்த மாதிரி விஷயங்களை தான் அவங்க பண்ணுவாங்களே ஒழிய இந்த மாதிரி ஒரு நினச்சா வரும் போகும் ஒரு அன்பிரடிக்டபிள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இந்த ஐந்தாம் பாவம் ரிலேட்டடான விஷயத்தில் இன்வால்வ் ஆக மாட்டாங்க. அந்த ராகுவே ஐந்தாம் பாவத்துக்கு வந்திருந்தாலும் ஐந்தாம் பாவத்தை கெடுக்காத பாவங்களை தொடர்பு கொள்ள வேண்டும். அப்போ ஐந்தாம் பாவம் ரெண்டு ஆறு பத்து பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தாலோ, அதே மாதிரி ஐந்தாம் பாவம் ராகு நாலாம் பாவத்தோட கனெக்ட் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. நாலுக்கும் ஐந்துக்கும் ராகு சப்ளாடா வந்து, ஆனால் நாலாம் பாவத்துக்கும் வர்றதுனால அவங்க அதிகமாக கொஞ்ச நாள் அவங்க எப்பயாவது அந்த ஒரு இன்வால்மெண்ட் வந்தால் கூட அதுக்கப்புறம் கொஞ்சம் லாஸ் ஆகிட்டா கூட அவங்க வேண்டாம், நம்ம ஒரு பொறுப்பான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணுன்ற அந்த எண்ணம் மாறிடும். அதாவது எந்த விதத்திலுமே ராகு நாலாம் பாவத்தோட தொடர்பு கொள்ளக்கூடாது. ஐந்தாம் அதே மாதிரி நாலு எட்டு பாவங்களை தொடர்பு கொள்ளக்கூடாது, நாலு எட்டு பன்னிரெண்டு பாவங்களை தொடர்பு கொள்ளக்கூடாது. அதே மாதிரி ராகு ஐந்தாம் பாவத்துக்கு வந்து ஐந்து எட்டு பாவங்களை தொடர்பு கொண்டால் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆவாங்க. அதே மாதிரி ராகு ஐந்து நாலு பாவங்களை தொடர்பு கொண்டு அவங்க வந்து தொடர்பு கொண்ட பாவங்கள் இந்த மாதிரி ஐந்து எட்டு, ஆறு பன்னெண்டு, ரெண்டு எட்டு பன்னிரெண்டு, நான்கு எட்டு பன்னிரெண்டு, மூணு எட்டு பன்னிரெண்டு, ஆ ஒம்பது பன்னிரெண்டுலாம் என்ன ஆவாங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையே அந்த பாவ ரீதியான காரகங்கள் ரீதியான ராகு கொடுக்க கொடுப்பதற்கு தயாராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இன்வால்வ் ஆகி இன்வால்வ் ஆகி அவங்க வந்து பிரச்சனை சந்திப்பாங்க. இதுவே நாலுக்கும் ஐந்துக்கும் ராகு சப்ளாடாக வந்து ஒரு மூணு ஏழு பதினொன்று பாவங்களையோ மூணு ஏழு பதினொன்று பாவங்களைனா ஓரளவுக்கு அவங்க இன்வால்வ் ஆகலாம், லாங் டேர்மில் இன்வால்வ் ஆகலாம். நாலாம் பாவங்களால பொறுப்பாக அவங்க வந்து திங்க் பண்ணி லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஏன்னா மூணு நாலாம் பாவத்தை கட்டுப்படுத்தும், அது உடைக்கும். அதாவது உடைக்கும் அப்படிங்கிறது என்னென்னா அந்த விஷயத்தை வந்து நமக்கு நாலு அப்படிங்கிற அந்த அப்படி ஸ்ட்ராங் அந்த ஒரு இதை கொஞ்சம் க அந்த அதுலேருந்து வெளியில் வந்து ரிலாக்ஸேஷன், ரிலாக்ஸ்ட் அப்படிங்கிற அந்த தன்மையை மூணாம் பாவம் நமக்கு கொடுக்கும். அப்போ நாலுக்கும் ஐந்துக்கும் ராகு சப்ளாடாக இருந்து அது தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக தொடர்பு கொண்ட பாவங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு பத்து பாவங்களாக இருந்தால் அவங்க வந்து கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க ஈடுபடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதாவது அவங்களுக்கு ஏதாவது தசாபுத்திகளில் இது இதை உடைக்கிற மாதிரி ஏதாவது இதற்கு மீறின பாவங்கள் வந்தால் ஒழிய அவங்க அதில் ஈடுபட மாட்டாங்க. பொறுப்பான சில விஷயங்கள்ல தான் அவங்க ஈடுபடுவாங்க. ஏன்னா நாலாம் பாவம் கனெக்ட் ஆகிருக்குது. மூணு ஐந்து பதினொன்று, மூணு ஐந்து ஏழு பதினொன்று இந்த மாதிரியான பாவங்கள், அல்லது ஒன்று மூணு ஐந்து ஏழு பதினொன்று ஒம்பது பதினொன்று இந்த மாதிரியான பாவங்களுக்கெல்லாம் ராகு சப்ளாடாக இருந்து அது தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ரெண்டு ஆறு பத்து பாவங்களை தொடர்பு கொண்டால் அவங்களுக்கு வந்து அவங்க வந்து ஒரு கிங், மற்றவங்களை அட்வைசரி பண்ணலாம். ஏன்னா மூணாம் பாவமும் அவங்களுக்கு ராகுவாக இருக்கும்போது நல்லா அனலைஸ் பண்ணுவாங்க. மார்க்கெட் பற்றி அவ்வளோ சிறப்பான ஒரு அனாலிசிஸ் இருக்கும் அவங்களுக்கு. அவங்களோட அவங்களோட ப்ரிடிக்ஷன்ஸ் கரெக்டாக இருக்கும். அதாவது மார்க்கெட் பற்றின ப்ரிடிக்ஷன்ஸ் கரெக்டாக இருக்கும். மற்றவங்களுக்கு கைட் பண்ணாலும் சரி, அவங்க இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, வர லாபமும் சரி. ஏன்னா பதினொன்றாம் பாவமும் சேர்ந்துருக்கு. அதாவது நான் சொல்கிறேன் பாருங்கள், லக்னம் டைரெக்டாக கனெக்ட் ஆகுது மூணாம் பாவத்தோட. ஸோ எடுக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் கரெக்டாக இருக்கும். மூணாம் பாவம் ஐந்தாம் பாவத்தோட கனெக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஷேர் மார்க்கெட் ரிலேட்டடான விஷயங்கள் என்ன வரும், அது ராகுவாக இருக்கிறதுனால அதை அதிகப்படுத்தும்.
ஏழாம் பாவம் இருக்கும்போது தொழிலாகவும் அவங்க மேற்கொள்ளலாம். பதினொன்றாம் பாவம் இருக்கும்போது லாபம் அப்படிங்கிறது நல்லா வரும். ஒன்பதாம் பாவமும் இருக் இருக்கிறதுனால அவங்களுக்கு இன்ட்யூஷன் பவர் நல்லா வேலை செய்யும். ஸோ இத்தனை பாவங்களும் கூட்டி விளைவுகளா இல்லை ரெண்டு மூணு பாவங்கள் சேர்ந்திருந்தாலும் சரி, இது தொடர்பு கொண்ட பாவங்கள் ரெண்டு ஆறு பத்தாக இருந்தால் அவங்க டெஃபினட்டாக நல்லாயிருக்கும். இது வந்து நான் அந்த குறிப்பிட்ட பாவம் அது ரிலேட்டடான பாவங்களை சொல்கிறேன். இப்போ தனிப்பட்ட முறையில் ராகு நல்லா இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சில ஜாதக ஆய்வுகள் மூலமாக நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம பார்க்கலாம். இப்போ இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த ஜாதகத்தை நம்ம ஒரு முறை பார்த்துடலாம். இவங்களுக்கு ராகு எப்படி தொடர்பு கொண்டிருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். இப்போ பாருங்க, இந்த அந்த பழைய ஜாதகத்தில் அவருக்கு ஐந்துக்கும் ஒம்போதுக்கும் மனோகாரகனாக இருந்து சந்திரன் வந்து சப்ளாடா வந்திருக்கும். அப்போ சந்திரன் மனோகாரகன் சப்ளாடா வந்தபோது எண்ணங்கள்ல அவங்களுக்கு அந்த ஷேர் ரிலேட்டடான விஷயங்களை கொடுத்துருச்சு. இப்போ நடக்கிற தசை சந்திர தசை, அதனால இன்னும் அது வலிமையாக இயங்கி அவங்க நிறைய பணத்தை இன்ட்ராடேல, உணர்வுகள் ஆல்ரெடி வீக்கு சந்திரனா இருக்கிறதுனால அது தசையாகவும் நடக்கும்போது இன்னும் வலிமையாக செயல்பட்டு ரொம்ப அதிகமான பணத்தை இன்ட்ராடேல அவங்க லாஸ் பண்ணியிருக்காங்க. இன்ட்ராடேல மட்டும் இல்லை, கமாடிட்டிஸில் எக்கச்சக்க லாஸ் அவருக்கு, அதுக்கப்புறம் கரன்சிஸில் லாஸு. ஸோ பல லட்சங்களை விட்டுருக்கிறாரு. இவருக்கு போன தசை பார்த்தீங்கன்னா இவருக்கு பாருங்க ஒன்று ஐந்து ஒன்பதுக்கு ஸ்டார் லாடா சூரியன் இருக்குது. அதனால என்ன ஆகும், சந்திரன் சூரியனோட ஸ்டார்ல போகும்போது அதே மாதிரி எண்ணங்களே அவருக்கு கொடுத்துருக்கும். இவருக்கு ராகு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே போன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நாலுக்கும் பத்துக்கும் ராகு சப்ளாடா இருக்கு. பொதுவாக நாலுக்கும் பத்துக்கும் இருந்தால் உணர்வு ரீதியாக கனெக்ட் ஆகாதவங்க. ஆனால் பாருங்க, நான் மூணு ஏழு பதினொன்று கனெக்ட் ஆனால் கொஞ்சம் மாறி வரும்னு சொன்னேன் இல்லையா. இந்த ராகு தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக தொடர்பு கொண்ட பாவங்கள் பாருங்க, அவங்களுக்கு ஒன்று ஏழுன்னு தொடர்பு கொள்ளுது. அப்போது அதனால என்ன ஆகுதுன்னா, இவங்களுக்கு அந்த ஒன்று ஏழுன்னு தொடர்பு கொள்றதுனால இவருக்கு ஆல்ரெடி ஐந்து ஒன்பதுக்கு சந்திரன் வந்ததுனால மனோகாரகன் அதை வந்து அதிகப்படுத்துறாரு. இந்த ராகு நல்லா இருக்கிறதுனால மோசம் கிடையாது, ராகு நல்லா தான் இருக்குது, அதனால ஷேர் மார்க்கெட்ல இன்வால்வ் ஆகலாம். ஆனால் இவர் இன்ட்ராடேல இன்வால்வ் ஆகக்கூடாது, அதுவும் இந்த நேரத்தில் பண்ணக்கூடாது. நடக்கிற தசை அதுக்கு வந்து ஆப்டா இல்லை. ஏன்னா ஐந்து ஒன்பது நான் சொன்னேன் இல்லையா, ஐந்து ஒன்பது இருக்கவங்க பண்ணவே கூடாது. முன்னாடி தசையும் நல்லா இல்லை, பின்னாடி தசையும் நல்லா இல்லை, உணர்வுகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற தொடர்ந்து தசைகள் தான் வளர்த்துருக்குது. சரி, இப்போ எப்போ இன்வால்வ் ஆகலாம் அப்படின்னா அடுத்த தசையில செவ்வாய் தசையிலேயே அவர் பண்ணக்கூடாது. செவ்வாய் தசை வந்து அவ்வளோ ஒன்றும் சிறப்பாக இல்லை, உள்ளுக்குள்ளே மூணு எட்டுலாம் கனெக்ட் ஆகுறதுனால அது வந்து தப்பு தப்பாக அவ அவருடைய எண் அவருடைய கணிப்பு தப்பாக இருக்கும். தொடர்பு நல்லா தான் இருந்தால் கூட அது ஒரு சின்ன சின்ன ஏற்கனவே நடக்கிற தசையும் போன தசை நல்லா இல்லை, அது முன்னாடி தசை நல்லா இல்லை, அடுத்த தசையும் ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங் தசை கிடையாது. இப்போ செவ்வாயிலேயே அவர் இன்வால்வ் ஆகக்கூடாது. இப்போ அடுத்தது எப்போ இன்வால்வ் ஆகலாம், ராகுல இன்வால்வ் ஆகலாம். இப்பயே இன்வால்வ் ஆனால் கூட அவருக்கு பாருங்க சுக்கிரன் நல்லா இருக்கும், தொடர்பு கொண்ட பாவங்கள் நாலு பத்து. அப்போ தன்னுடைய மனைவியோட கைடன்ஸோட அவங்களுடைய ஹெல்ப்போட இவர் வந்து இன்வால்வ் ஆகலாம். ஒரு பயம் இருக்கணும், அவங்க அவங்க சொன்னாதான் போடணும், இல்லை அவங்க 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 கிட்ட கேட்டுட்டு தான் எடுக்கணும். நினச்ச மாதிரி அவங்க வந்து ஒரு விஷயத்த பண்ணாமல் அவங்க மனைவிக்கும் அந்த ஒரு அறிவு இருந்து ரெண்டும் சேர்ந்து பண்ணாங்கன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணி அவங்க பேரில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணாருன்னா ஷேர் மார்க்கெட்டில் ஓரளவுக்கு பணம் பண்ண முடியும். ஆனால் ராகு தசையில தான், இன்னும் ராகு தசை அடுத்த செவ்வாய் தசை முடிஞ்சு தான் ராகு தசை வரும். அப்போ தான் அவருக்கு அந்த ஓரளவுக்கு அந்த நாலேஜ் வரும். இது இந்த ஜாதகத்துல தான் நமக்கு தெரியுது. இப்போ இன்னொரு ஜாதகத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாதகத்தை நான் படிக்கிறேன் பாருங்க. இது வந்து இவங்களுக்கு ராகு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இவங்களும் ஷேர் மார்க்கெட்டில் இன்வால்வ் ஆகுறாங்க. இவங்க நிறைய இன்ட்ராடேல பண்ணலாமா வேணாவா, இன்ட்ராடே பண்ணாங்கன்னா பணம் பண்ணுவாங்களா லாஸ் பண்ணுவாங்களா, என்ன மாதிரி ஷேர்ஸ் வாங்க முடியும் அவங்க நம்ம பார்க்கலாம். இப்போ இவங்க வந்து இவங்களோட பிறந்த தேதி எட்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, பதினொன்று முப்பது பிஎம் அளித்த நேரம், பதினொன்று முப்பத்தி ஒன்று பதினெட்டு செகண்ட் வந்து இவங்களுக்கு கரெக்டாக டைமு. சேலத்தில் பிறந்திருக்காங்க. ஸோ இவங்க ஜாதகத்தை பாருங்க, பன்னிரெண்டு பாவங்களை பாருங்க. கரெக்டாக ஐந்து பதினொன்றுக்கு ராகு சப்ளாட வந்திருக்குது. அது தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று. ஸோ இவங்களுக்கும் இவங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே தசையே இருந்தாலும் இல்லைனாலும் எப்போதுமே அந்த அந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வால்வ் ஆனால் இப்படி ஆகலாம், ஷேர் மார்க்கெட்டில் பணம் பண்ணலாம் அப்படின்ற எண்ணங்கள் வந்துட்டே இருக்கும். ஏன்னா ராகுவே அந்த அஞ்சு பதினொன்றுக்கு வந்துருச்சு. அந்த அறிவும் அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். அதை பற்றின தேடுதல் இருக்கும். அது எப்பயுமே அதை பற்றி கவனிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து இன்ட்ராடே பண்ணலாமான்னா பண்ணக்கூடாது. ஆனால் இவங்க பண்ணி ஏற்கனவே பண்ணி பல லட்சங்களை பல லட்சங்களும் சொல்ல முடியாது. ஏன்னா இவங்களுக்கு புதன் லக்ன சப்ளாடா இருக்கிறதுனால அந்த நுண்ணறிவு இருக்கிறதுனால சில லட்சங்களை லாஸ் பண்ண உடனே இவங்களுக்கு அந்த அவேர்னஸ் வந்துட்டு அதுலேருந்து வெளியில வந்துட்டாங்க. ரொம்ப நாள் அந்த பயம், புதன் லக்ன சப்ளாடா இருக்கிறதுனால அந்த ஒரு அறிவை கற்றுக்கிட்டு லாங் டேர்ம் தான் பண்ணணுங்கிற எண்ணங்களை கொடுத்துருக்குது அந்த புதன். அதனால இவங்க வந்து ஷேர் மார்க்கெட்டில் பல வருஷங்களுக்கு அப்புறம் திருப்பி இவங்க இன்வால்வ் ஆகி இப்போ லாங் டேர்ம் பண்ணுறாங்க. இவங்க லாங் டேர்ம் பண்ணும்போது இவங்க ஜாதகத்தில் என்னென்ன பிளானட் நல்லா இருக்குதுன்னு பார்த்து தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா குருலாம் நல்லா இருக்குது, அதுக்கு இவங்க என்ன மாதிரி ஷேர்ஸ்லாம் வாங்குவாங்க, வாங் வாங்கி நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ ராகு ஷேர்ஸ் வாங்கலாம், எந்த கம்பெனியில் வேணாலும் ஷேர்ஸ் வாங்கலாம். அது முக்கியமான ஒரு விஷயம். ஷேர்ஸுங்கிறது ஐந்தாம் பாவத்து ரிலேட்டடான விஷயங்கள். அது எந்த கம்பெனி இதுதான் வாங்கணும் ராகுன்னு சொல்ல முடியாது. இதுவே ராகு ஐந்தாம் பாவத்துக்கு வேற கிரகம் வந்து தொடர்பு கொண்ட பாவங்கள் இதே ஒற்றைப்படையாக இருக்குது, இன் எண்ணங்களை கொடுத்துரும். ஆனால் ராகு தனிப்பட்ட முறையில் ஒரு ஜாதகருக்கு தனியாக எந்த பா வேற ஏதாவது ஒரு பாவத்துக்கு வந்து அது நாலாம் பாவத்தை தவறுன்னு வச்சுக்கோங்களேன், நாலாம் பாவத்தையோ எட்டாம் பாவத்துக்கு வந்தால் கூட எதிர்பாராத விதமாக அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ வேற ஏதாவது பாவத்துக்கு வந்து அவங்களுக்கு ரெண்டு ஆறு பத்து பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தாலோ மூணு ஏழு பதினொன்று பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தாங்களோ அவங்க ஷேர் வாங்கலாம். அப்போ ராகு தொடர்பான ஷேர்ஸ் மட்டும் வாங்கணும். ஏன்னா ஐந்தாம் பாவம் நார்மலாக ஒற்றைப்படை, ஆனால் ராகு தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு ரெண்டு ஆறு ரெண்டு ஆறு பத்து ஆறு பத்துலாம் இருக்குது. அப்போ என்ன மாதிரி ஷேர்ஸ் வாங்கலாம்னா ராகுவோட காரகத்தை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ராகு வந்து வெளிநாட்டு மதுபானங்கள், அதே மாதிரி வெளிநாட்டு மதுபானங்கள், சிகரெட் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது புகையிலை புகையிலை தொடர்பான விஷயங்கள், அதே மாதிரி கேன்சர் கட்டிகள், ஒரு ஒரு மாதிரி குழந்தைங்கள்லாம் விளையாடுற மாதிரி கேமிங்லாம் சொல்லுவோம் இல்லையா, ஒரு மாதிரி மனசுக்கு ஹாப்பினஸை கொடுக்கக்கூடிய விஷயங்கள், பேரிடர்கள், இதெல்லாம் ராகுவோட காரகம். அப்போ ராகுவோட காரகம் இப்படி இருக்கிறதுனால தொலைதூரங்கள், வெளிநாடு, வேற மொழி, இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா. ஸோ இது தொடர்பான ஷேர்ஸ்லாம் வாங்கலாம். அப்போ ராகு மதுபானங்கள் தொடர்பான ஷேர்ஸ் வாங்கலாம். வெளிநாட்டு சிகரெட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா, டபோக்கோ ரிலேட்டடான, புகையிலை ரிலேட்டடான ஷேர்ஸ் அவங்க வாங்கலாம். அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸ் வாங்கலாம். ராகு வந்து ஸ்பேஸ் ரிசர்ச் எல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி சேட்டலைட் ரிலேட்டடாக, ஸ்பேஸ் ரிலேட்டடான, இது ரிலேட்டடான ஏதாவது ஷேர்ஸ் இருந்தால் வாங்கலாம். அதே மாதிரி அவங்க வந்து கேமிங் ரிலேட்டடான ஷேர்ஸ் வாங்கலாம். சினிமா துறையும் ராகுவோட கனெக்ட் ஆகுறதுனால சினிமா துறை ரிலேட்டடான விஷயங்கள், அதில் அதுக்கு தொடர்பான ஆப்ஸ் ஏதாவது இருந்தால், ஸோ அது ஆப் பண்ணுற கம்பெனிகள், சாஃப்ட்வேர் ரிலேட்டடான இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸு, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணலாம். அதே மாதிரி பேரிடர்கள்னு சொல்கிறதுனால அது இன்சூரன்ஸ் ரிலேட்டடான கம்பெனிகள், பெரிய இழப்புக்கு நம்ம காப்பீடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது ரிலேட்டடான இன்சூரன்ஸ் ரிலேட்டடான விஷயம், இதுக்கு எல்லாத்துலேயும். அதே மாதிரி கேன்சர் கட்டிகள், அலர்ஜி, இதெல்லாம் ராகு காரகன்றதுனால அது ரிலேட்டடான மெடிக்கல் தொடர்பான விஷயங்கள், அது ரிலேட்டடான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, அந்த மாதிரி மெடிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது ரிலேட்டடான கம்பெனிகள், இதில் எல்லாத்துலேயும் நம்ம ராகு தனிப்பட்ட முறையில் நல்லா இருக்கவங்களுக்கு தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். கண்டிப்பாக எந்த ஒரு இஷ்யூஸும் இருக்காது. ஏன்னா அந்த பிளானட் நல்லா இருக்குது. இன்டர்நேஷ்னல்னா மொழி, வெளிநாட்டு தொடர்புகள், வேற வேற என்ன சொல்கிறதுனா எந்தெந்த கம்பெனியில் இப்போ நம்ம ஒரு ஒரு அமானுஷ்யமாக வெளியில் போகிறது வர்றது, புதுசாக ஒரு வித்தியாசமான ஆராய்ச்சியெல்லாம் மேற்கொள்கிறாங்க இல்லையா, அது ரிலேட்டடான கம்பெனிஸு, இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அது இந்த மாதிரி இதோட ராகுவோட நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதில் ராகுவினுடைய தன்மைகள் அப்படிங்கிறது இந்த மாதிரி இதெல்லாம் கனெக்ட் ஆன விஷயங்கள், இது ரிலேட்டடான ஷேர்ஸ் எல்லாம் இவங்க வாங்கலாம். எப்பயுமே ஒரு ஒரு கிரகத்துக்கும் தனிப்பட்ட காரகங்கள் இருக்குது. ஐந்தாம் பாவத்துக்கு மட்டும் பொதுவாக ராகு வரும்போது எல்லா ஷேர்ஸும் கம்பைன் ஆகி நீங்கள் பண்ணலாம். அது பொதுவாக ஷேர் மார்க்கெட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். காமனாக ராகு நல்லா இருந்தால் ராகு தொடர்பான இந்த மாதிரி ஷேர்ஸ்களை வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லா உங்களுக்கு இருக்கும். இது நிறைய நம்ம அனுபவத்தில் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ தொடர்ந்து இந்த இது ரிலேட்டடான உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ எழுதுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.